கேட்கல. இன்னைக்கு உங்கள் நாள். வணக்கம். இப்படி இருந்தா எப்படி பெண்கள் முன்னேறுவது? வணக்கம். அவ்வளவுதான். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று நம்முடைய கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை அருமையாக கூறியிருக்கிறார். உண்மையிலேயே மா தவம் செய்திட வேண்டும். நாம் இங்கே அனைவரும் உருவாவதற்கும் அந்த பெண் தான் காரணம். நம் முன்னேற்றத்திற்கும் பெண்கள் தான் காரணம். ஒரு பெண் இல்லையேல் ஒரு இடத்தில் அந்த முன்னேற்றம் இருக்காது என்று கூறுவார்கள். பெண்கள் பெண்ணினம் போற்றுவோம் என்ற தலைப்பில் பேச சொல்லியிருந்தார் சார். பெண்கள் இன்று எல்லா துறையிலும் முன்னேறிதான் இருக்கிறார்கள், முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்களுக்கு இன்னும் வாய்ப்புகள் வழங்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம அரசியலில் அந்த வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக கொடுத்தால், அதாவது 50% பெண்களுக்கு பாராளுமன்றத்தில் 50, 545ன்னா 80% ஈக்குவலா கொடுத்தா இன்னும் அவங்க இன்னும் மேலே போவாங்க. சட்டசபையில் இருந்தாலும் சரி, பார்லிமெண்டத்தில் இருந்தாலும் சரி. ஆனால் அப்படி கொடுப்பதில்லை. குறைந்த விழுக்காடை கொடுத்துள்ளார்கள். அதை கேட்டு பெற நீங்கள் போராட வேண்டும். ஓடாத மானும் போராடாத இனமும் வெற்றி பெற முடியாது. பெண்ணினம் இன்னும் முன்னேற வேண்டும் என்றால் உங்களுக்கு போராட்டம் தேவை. அப்படியே அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு ஏது என்று இன்னும் அடுப்பூதி கொண்டிருந்தால் உங்களுக்கு முன்னேற்றம் வராது. ஆனால் நீங்கள் முன்னேற வேண்டும் என்றால், உங்கள் பெண்ணினம் மேலே வர வேண்டும் என்றால் உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக போராடி அந்த அரசியல் இடத்தை பெற வேண்டும். அரசியலில் நீங்கள் முன்னேறிவிட்டால் நீங்கள் மொத்தத்தில் முன்னேறி விடுவீர்கள். இன்று பெண்கள் செல்லாத இடமில்லை. பூமியில் கூடு கட்டி வாழ்வதைப் போல் இன்று ஆகாயத்தில் கூடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பெண்கள். வாழ்த்துக்கள். கடவுள் 5 நாள் எல்லாம் படைத்துவிட்டு ஆறாம் நாள் மனிதனை படைத்தார். ஆனால் மனிதன் முழுமை பெறுவதற்காக அந்த பெண்ணையும் சேர்த்து படைத்தார். பெண் என்றால் என்றால்தான் ஒரு இது முழுமை அடையும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் ஆள்வதற்கும் பாரினில் பெண்கள் படைக்க வந்தோம் என்று பாரதி கூறியுள்ளார். அதே போல் நீங்கள் இன்னும் பல இடத்தில் முன்னேற வேண்டும், பல படிகளை தாண்டி மேலே செல்ல வேண்டும். குறிப்பாக பெண்களை முன்னேற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துவது, போஸ்டர் அடித்து ஒட்டுவது, ஸ்டேட்டஸ் போடுவதில்லை. அவர்களுக்கான வாய்ப்பை ஆண்களாகிய நாமும் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதுதான் உண்மை. கரவொலி காலில் கேட்கிறது. நன்றி. இன்னும் பல சாதனைகள் படைத்து நீங்கள் முன்னேற வாழ்த்துக்கள். இந்த நாள் என்பது அமெரிக்காவில் ஒரு நூற்பாலையில் பெண்களுக்கு 16 மணி நேரம் வேலை செய்ய வேண்டியிருந்தது. அப்போது தொடங்கிய போராட்டம், பெண்களுக்காக ஒரு எழுச்சி ஏற்பட்டு பெண்களால் போராட்டம் துவங்கப்பட்டு 1975ஆம் ஆண்டு ரஷ்யாவில் ஒரு போராட்டத்தின் மூலம் முடிவு பெற்று 1975 மார்ச் 8ஆம் தேதி இந்த நாள் உங்களுக்காக ஐநாவால் ஒதுக்கப்பட்டது. அந்த நாள் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம், ஆண்டுதோறும் பேசி வருகிறோம், பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம் என்று. இன்னும் பெண்கள் முன்னேறி இருக்கிறார்களா என்றால் அது மிகவும் குறைவுதான். அது படிப்பாக இருந்தாலும் சரி, இன்னும் பல பெண்களை படிப்பதற்கு அனுமதிக்காமல் வீட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட படிப்பு முடிந்தவுடன் இனி வேண்டாம் திருமணம் அப்படி என்ற போர்வையில் அடக்கி வைத்துள்ளார்கள். அதெல்லாம் மாற வேண்டும். பெண் அடிமைத்தனம் மாற வேண்டும். பெண் அடிமைத்தனம் மாறினாதான் ஆணுக்கு நிகர் பெண். அப்படி இல்லாமல் ஆணும் பெண்ணும் சமமே என்ற ஒரு மனநிலை மக்களிடத்தில் வர வேண்டும். இன்னைக்கு பெண் இல்லைன்னா யாரும் கிடையாது. இப்ப நம்ம பெண்ணை போற்றுவோம் போற்றுவோம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த போற்றுதலை நம்ம வீட்டிலிருந்தே துவங்க வேண்டும். உண்மையில் முதலில் நம்முடைய தாயை மதிக்க வேண்டும். தாய் இல்லை என்றால் நாம் இல்லை. தாயை வணங்க வேண்டும். இன்னும் தினமும் கோயிலுக்கு போறோமோ இல்லையோ, காலையில் எழும்பி அம்மாவுக்கு ஒரு வணக்கம் சொல்லி பாருங்க, அதை விட பெரிய ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்காது. யாராவது இன்னைக்கு அம்மாவுக்கு வணக்கம் சொன்னீங்களா? அன்னை இல்லை நாம் இல்லை. நிறைய வீட்டுல பாருங்க, அன்னையே தெய்வம் என்று சொல்வார்கள், அன்னை இல்லம் என்று பெயர் வைப்பார்கள். ஆனா அன்னை இருக்காது, பல வீட்டுல அனாதை இல்லத்துல இருக்காங்க. ஏன்னா காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம், பிரச்சனைகளால் இருக்கலாம். பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டுல படிச்சு வேலை செய்துட்டு இருக்கோம், அவங்கள பார்க்க யாரும் இல்லை, பணத்தை கொடுத்து அனாதை இல்லத்துல வச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தவறு. அன்னையை போற்ற வேண்டும், நம்முடைய சகோதரிகளை போற்ற வேண்டும், நம்முடைய பெண் பிள்ளைகளை போற்ற வேண்டும். அப்படி போற்றி வளர்த்து அவர்களுக்காக முக்கியத்துவத்தை நாம் கொடுத்தால்தான் பெண்ணினத்தை நாம் முன்னே கொண்டு வர முடியும். பெண் என்பது சக்தி. இப்ப பாருங்க, நம்ம நதிகள் கூட கங்கா, யமுனா, சரஸ்வதி பெண்ணுக்கு தான் பேர் வைத்திருக்கிறார்கள் நதிகளுக்கு. அது ஏன்னா அது வளத்தை கொடுக்கிறது. அதனால் அந்த வளத்தை கொடுக்கிறதுக்கும் பெண்ணுக்கு பேர் தான். நம்ம இந்தியாவுக்கு பாருங்க, பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லுவோம். பாரத் மாதான்னா அது பெண். நம்முடைய இந்தியாவுக்கே பெண்ணின் பேர் தான். பூமாதேவி, அதாவது பூமிக்கு வர நாம் பெண் தான் பேர் வைத்திருக்கிறோம், பூமாதேவி என்று. அவ்வளவு நாம் பெண்களை பெருமைப்படுத்தி நம்முடைய இந்திய லெவலில் அப்படி நம்ம வளர்த்து வருகிறோம். இதே போல் அகில உலகங்களிலும் இதே போல் பெண்களை போற்ற வேண்டும், வாழ்த்த வேண்டும், அவர்கள் இன்னும் முன்னுக்கு வர வேண்டும் என கூறி மீண்டும் ஒரு முறை அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பெண்கள் தின வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.